வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி அளக்கரை சாலையில் பகலிலும் கரடிகள் உலா வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் பீதி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சுற்றியுள்ள மலைப்பாதைகளில் வனவிலங்குகள் அதிக அளவில் காணப்படும் நிலையில் அளக்கரை சாலை பகுதியில் சமீப காலமாக கரடிகள் அடிக்கடி உலாவும் தருணங்கள் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கியுள்ளது. தென்மேற்கு பகுதியான அளக்கரை சாலையில் அருகில் பல சிறிய ஏறத்தாழ கிராமங்கள் உள்ளன. அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் சாலையை கடந்து செல்லும் பொதுமக்கள், பள்ளி செல்லும் மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் கரடிகளை எதிர்பாராத நேரங்களில் சந்தித்து அதிர்ச்சி அடைவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் சில வாகன ஓட்டிகள் பிடித்த வீடியோ புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியதால் இந்த விவகாரம் மேலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த வீடியோவில் கரடி ஒன்று சாலையை கடந்த பின் காடுகளுக்குள் மறைந்து செல்லும் காட்சி தெளிவாக பதிவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அச்சத்தில் உள்ளனர்.